நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாய் இருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு Deiveega kalanjiyam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோன்றது பார்த்தீங்கன்னா, மகா சங்கடஹர சதுர்த்தி என்னைக்கு வருது, நாள், நேரம், பூஜையின் பயன்கள், விரதம் எப்படி இருக்கிறது, கோவிலில் போயிட்டு எப்படி நம்ம பூஜை பண்ணிட்டு வர்றது, இது எல்லாமே முழுசாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகா சங்கடஹர சதுர்த்தி ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் பிறகு வரக்கூடியது. நான்காவது நாளான தேய்பிறை சதுர்த்தி மகா சங்கடஹர சதுர்த்தி என்பது விநாயக பெருமானை வழிபடும் ஒரு சிறப்பு நாள். விநாயகர் சதுர்த்திக்கு முன் வரும் சங்கடஹர சதுர்த்தி. சங்கடஹர சதுர்த்தி தேய்பிறை சதுர்த்தியில் வரும். ஒரு வருடத்தில் வரும் பனிரெண்டு சங்கடஹர சதுர்த்திகளில் விரதம் இருக்க முடியாதவர்கள் மகா சங்கடஹர சதுர்த்தி அன்று விரதம் இருந்தாலே போதும். இந்த விரதம் சங்கடங்களையும் தீர்க்கும் வல்லமை கொண்டது. விநாயகர் சதுர்த்தி தினத்துக்கு முன்பு வரும் தேய்பிறை சதுர்த்தி மிகவும் விசேஷமானது. பல்வேறு வரங்களை வாரி வழங்குவது. இந்த நாளில் கணபதியை முறையாக வழிபட்டால் ஆண்டு முழுவதும் சதுர்த்தி திதியில் விநாயகரை வழிபட்ட பலன்கள் கிடைத்துவிடும். வளர்பிறை சதுர்த்தியில் காலையிலும் தேய்பிறை சதுர்த்தியில் மாலையிலும் விநாயகரை வழிபட வேண்டும். கஜமுகனை சம்ஹாரம் செய்து தேவர்களை காப்பாற்ற விநாயக பெருமான் சதுர்த்தி நாளில் அவதரித்தார். மேலும் விநாயகர் பல திருவிளையாடல்களை செய்து சிறப்பு பெற்றுள்ளார். காக்கை வடிவம் கொண்டு அகத்தியரின் கமண்டலத்தில் இருந்து காவேரி நதியை கவிழ்த்து பெருகி ஓட செய்தார். சங்கடஹர சதுர்த்தியின் தோன்றிய வரலாறு பார்க்கலாம். புராணத்தின்படி சந்திரன் பேரழகன், குளுமை வாய்ந்தவன், தன் அழகு குறித்து கர்வம் கொண்டவன். ஒரு முறை அவன் கைலைக்கு சென்ற பொழுது அங்கே விநாயகரை கண்டார். விநாயகரின் பருமனான உடலை கண்டதும் சந்திரனுக்கு சிரிப்பு வந்துவிட்டது. விநாயகரை பார்த்து கேலியாக சிரித்தான். எந்த பிள்ளையும் குண்டாக இருந்தால் அழகு அல்லவா? அதை கண்டும் கொஞ்சுவதற்காக அன்போடு சிரிக்கலாமே தவிர ஆணவம் கொண்டு உடற்கேலி செய்து சிரிக்கக்கூடாது. ஆனால் சந்திரன் அவ்வாறு சிரித்து விட்டான். இதனால் விநாயகருக்கு கோபம் வந்தது. அழகு நிரந்தரம் அல்ல, அதை உலகுக்கு சொல்லும் வகையில் நீ தேய்ந்து மறைக்கப்படுவாய் என்று சபித்து விட்டார். சந்திரன் ஒளியிழந்து வாடத் தொடங்கினான். உலகமும் குளுமையான நிலவும் இன்றி தடுமாறியது. தேவர்கள் விநாயகரை சரண் புகுந்தார்கள். சந்திரன் தவறை பொறுக்குமாறு வேண்டினர்.
சந்திரனும் மனம் திருந்தினான். விநாயகரை பணிந்து கொண்டு தன்னை மன்னிக்குமாறு வேண்டினான். விநாயகரை பலவாறு பூஜித்தான். விநாயகர் மனம் இறங்கி, இனி பதினஞ்சு நாட்கள் நீ மெல்ல வளர்ந்து முழுமையடைவாய், பிறகு பதினஞ்சு நாட்கள் தேய்வாய், பிரபஞ்சம் உள்ளவரை இப்படியே வளர்ந்து தேய்ந்து நிரந்தரமாக இருப்பாய். இதன் மூலம் உலகில் உள்ளவர்கள் தங்கள் அழகினால் மமதை கொண்டு அடுத்தவரை அவமானப்படுத்தினால் என்ன நிகழும் என்பதை தெரிந்து கொள்வார்கள் என்று வரம் தந்தார். அவ்வாறு சந்திரன் வரம் பெற்ற நாள் தேய்பிறை நீங்கிய நாள் என்றும் அழைக்கப்படுகின்றது. மகா சங்கடஹர சதுர்த்தி என்னைக்கு வருதுன்றது பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை வருகின்றது. ராகு காலம் யமகண்ட நேரத்தை தவிர்த்து நீங்கள் பூஜை செய்ய ஆரம்பிக்கலாம். காலை எட்டு டு பதினொன்று நல்ல நேரம். இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி பூஜை செய்யலாம். மாலை ஐந்து மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளார நீங்கள் பூஜை செய்து விடலாம். சங்கடஹர சதுர்த்தியில் விரதம் இருந்தால் கிடைக்கக்கூடிய பலன்கள் பார்க்கலாம். காரிய தடைகள் விலகும், எதிரிகளின் தொல்லைகள் நீங்கும், கடன் பிரச்சனைகளிலிருந்து நிவாரணம் கிடைக்கும், சனி பகவானின் பார்வையால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கும், விநாயகர் கேதுவின் அம்சம், கேதுவால் ஏற்படும் கலத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம் ஆகியவற்றை நிவர்த்தி செய்யக்கூடியவர். சந்திரனால் ஏற்படக்கூடிய தடைகள் தோஷங்கள் போக்கக்கூடியவர். வழிபடும் முறை பார்க்கலாம். விநாயக பெருமானை வேண்டி விரதம் இருக்க உகந்த நாள் இந்த சங்கடஹர சதுர்த்தி. இது மிகவும் எளிமையான விரத முறை. உங்கள் உடல்நிலை பொறுத்து விரதம் இருக்கலாம் அல்லது பால் பழங்கள் உண்டு விரதம் இருக்கலாம். சதுர்த்தி அன்று வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறைகளை சுத்தம் செய்து புதியதாக வாங்கிய மலர்களை சுவாமி படங்களுக்கு சாற்ற வேண்டும். விநாயகர் சிலை வைத்து பூஜை செய்பவர்கள் என்றால் சிலைக்கு பால், தயிர், தேன், பன்னீர், சந்தனம் கொண்டு அபிஷேகம் ஆராதனைகள் செய்யலாம். படம் வைத்து பூஜை செய்பவர்கள் படத்தை துடைத்து மஞ்சள் குங்குமம் வைத்து விநாயகருக்கு உகந்த அருகம்புல் மற்றும் வாசனை மலர்களை சாற்றி பூஜை செய்யலாம். சிலையோ படமோ இல்லை என்றாலும் பரவாயில்லை, பிடித்து வைத்தால் பிள்ளையார் என்பது ஆன்றோர் வாக்கு. சந்தனமோ மஞ்சளோ தூய மனத்துடன் எடுத்து வைத்து மஞ்சள் குங்குமம் வைத்து வணங்கினால் அதில் பிள்ளையார் ஆவாகனமாகி அருள் பாலிப்பார் என்பது நம்பிக்கை. நெய்வேத்தியமாக சுண்டல், கொழுக்கட்டை, சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம் செய்து வைக்கலாம். எதுவும் செய்ய முடியாவிட்டால் பால், கற்கண்டு, உலர்ந்த திராட்சை, வெற்றிலைப்பாக்கு, பழங்கள் வைக்கலாம். பிறகு தீபம் ஏற்றி அருகம்புல் கொண்டு விநாயகருக்கு அர்ச்சனை செய்யலாம். மேலும் உங்களுக்கு தெரிந்த நாமங்கள், விநாயகர் துதி, ஸ்லோகங்கள் நூற்றி எட்டு போற்றி சொல்லி வழிபாடு செய்யலாம். விநாயகர் காயத்ரி மந்திரம் நான் ஸ்க்ரீனில் கொடுத்து விட்றேன், நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
அதன் பின் தேங்காயை உடைத்து தீபதூப ஆராதனைகள் செய்து பூஜையை நிறைவு செய்யலாம். வீட்டில் பூஜை முடிந்தவுடன் மாலையில் விநாயகர் கோவிலுக்கு சென்று அங்கு நடக்கும் சங்கடஹர சதுர்த்தி பூஜையில் கலந்து கொண்டு அபிஷேகத்திற்கு தேவையான பால், தேன், உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி தரலாம். பிறகு நெய் தீபம் ஏற்றி கோவிலை பதினோரு முறை வலம் வர வேண்டும். பிறகு பூஜைகள் நிறைவடைந்ததும் வீட்டிற்கு வந்து சந்திரனை தரிசித்த பிறகு உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். எனவே இந்த விரதத்தை கடைபிடித்தால் சகல தோஷங்களும் நிவர்த்தியாகும், நோய்கள் குணமடைந்து உடல் ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கையில் பல துன்பங்கள் தொடர்ந்து அனுபவிக்கின்றீர்கள் என்றால் அந்த துன்பத்தை போக்கி நிலையான சந்தோஷத்தை அருளக்கூடியவர் விநாயக பெருமான். இந்த சங்கடஹர சதுர்த்தி நாளில் வழிபாடு செய்வதற்கு பல விரத நாட்கள் இருந்தாலும் எல்லாவற்றையும் விட மிகச்சிறந்த இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி தினத்தில் விரதம் இருந்து விநாயக பெருமானை வழிபட்டால் சங்கடங்களை தீர்த்து சுபிட்சமான வாழ்க்கை அருள்வார். எனவே முறையே நாமும் இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி நாளில் விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டு சகல நன்மைகளையும் பெறுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்முடைய தெய்வீக களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.